நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திஞ்ச தத்புத்திரபராசரஞ்ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்தயோகீந்திரமதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீசங்கராச்சாரியமதாஸ்ய பத்மபாதஞ்ச ஹஸ்தாமலகஞ்ச சிஷ்யம் தம் தோடகம் வார்த்திககாரமன்யானஸ்மத்குரூன் சந்ததமானதோஸ்மி. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். அபாரகருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வஹம். பரித்யஜ்ய மௌனம் வடாதஸ்திஜ व्रजन् भारतस्य பிரதேசாத் பிரதேசம் மதுஸ்யந்தி வாச்சா ஜனான் தர்மமார்கே நயன் ஸ்ரீஜயேந்திரோ குருர்பாதிசித்தே. நமாம சங்கரான் வாக்கியவிஜயேந்திரசரஸ்வதீம். ஸ்ரீகுரும் சிஷ்டமார்கானுநேதாரம் சன்மதிப்பிரதம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம் வந்தே குருபரம்பராம் வந்தே குருபரம்பராம். ஜகத்குரு சங்கராச்சாரிய மகாராஜ் கி ஜெய். ஹர ஹர நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவ. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ பெரிவாளுடைய அனுகிரகத்தினால Deivathin Kural தொடர் உபன்யாசம் இல்லை தெய்வத்தின் குரல் வாசித்தல் அப்படிங்கிற ஒரு பெயரில் மாதம் மாதம் இந்த தெய்வத்தின் குரலை 1வது பாகம் ஆரம்பத்திலேருந்து பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். நிறைய விஷயங்களை முதல்லேருந்து பெரியவா சொல்லிகிட்டே வர, அத்வைதத்தை பற்றி சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துன்னு வர. இந்த அத்வைதத்தை வச்சுட்டு இந்த சின்ன இன்ட்ரொடக்ஷன்லேருந்து பின்னாடி பல விஷயங்களை சொல்லின்னு வர போகிறார். அவருடைய ஆரம்பமே அமைதி, அத்வைதம், ஆனந்தம் எல்லாம் ஒன்று தான். பதங்கள் தான் வேறு வேறையே தவிர எல்லாம் ஒரே விஷயம். இப்படி இந்த விஷயங்களை தான் பெரியவா சொல்லின்னு வந்துட்டுருக்கா. அதை தொடர்ந்து நாமளும் பார்த்துட்டுருக்கோம். பல விஷயங்களில் வேறு வேறு கோணத்தில் பெரியவா சிந்திக்கும்படியாக நம்ம பண்ணி, வெறும் அத்வைதம் மாத்திரம் நமக்கு பூர்ணத்தை கொடுக்க முடியாது. அதுதான் பூர்ணத்தை கொடுக்க போகிறது. ஆனால் அந்த அத்வைதத்தை மாத்திரம் நேராக போய் நம்ம அதுக்குள்ளே நுழைஞ்சு அந்த ஞானத்தை அடையணும் அப்படின்னு போனால் அது பூர்ணமான ஒரு பலனை தராது. அது பூர்ணமான ஒரு பலனை தரணுமானால் அது படிப்படியாக நம்ம மேலே போய் அந்த ஸ்தானத்தை நம்ம அடையணும்.
ஞானத்தை சம்பாதனம் பண்ணுறதுக்கு பக்தின்னு ஒன்று பண்ணணும். பக்தின்னு ஒன்று பண்ணுறதுக்கு தேவதா உபாசனைன்னு ஒன்று தேவையாக இருக்குது. அந்த தேவதா உபாசனையை எப்படி பகவத்பாதாள் முன்னிறுத்தி காமிச்சிருக்கா? அப்போது அமைதியான, ஆனந்தமான, சாஸ்வதமான, நித்திய சுத்த புக்த முக்தமான அப்பேற்பட்டதான ஒரு நிலையை நாமெல்லாம் சம்பாதனம் பண்ணணுமானா எப்படி இருக்கணும், எந்த ரீதியில் நாம் பிரவேசிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஷண்மதங்களை பகவத்பாதால் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா. அந்த ஷண்மதங்களை உபாசனை பண்ணுறதை வச்சுட்டு தான் நம்ம இந்த பூர்த்தியான ஒரு நிலையை நாம் அடைய முடியும். நேராக போய் அத்வைதம்னு போய் உட்காந்தோமானாக்கா நமக்கு எந்த விதமான ஸ்மரணமும் ஏற்படாது, அது பிரயோஜனத்தை கொடுக்காது. அதாவது அத்வைதம் நேராக அந்த ஸ்தானத்தில் போய் இதுதான் வேதாந்தத்தை கொண்டு போய், வேதாந்தம்னா என்ன? வேதம்ங்கிறது கர்மகாண்டத்தை சொல்கிறது, வேதாந்தம்ங்கிறது ஞானகாண்டத்தை சொல்கிறது. அந்தம் அப்படிங்கிறது முடிவுன்னு அர்த்தம். கர்ம காண்டத்தோடைய முடிவு தான் ஞானமாக இருக்கணுமே தவிர ஞானம் ஆரம்பமாக இருக்காது. சாத்தியம் அப்படிங்கிறது ஞானம், ஆனால் கர்மா அப்படிங்கிறது அதற்கான சாதனம். இப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்படி இன்னும் சொல்லிகிட்டே போகிற அளவுக்கு பெரியவா இன்னும் பல விஷயங்களில் சொல்லிகிட்டே வருவா இன்னும். இப்போது சுவாமி எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கொஸ்டினை போட்டு அத்வைத அமைதிக்கே அப்படின்னு சொல்லி ஒரு அழகாக பண்ணினா, நம்ம அதை போன வருஷம் 16ஆம் தேதி, போன மாதம், போன வருஷம்னு சொல்ல வேண்டியதுதான், ஏன்னா பங்குனி மாதம் அது, இப்போ சித்திரை மாதம், குரோதி வருஷத்தில் இருக்கும். போன மாதம் பங்குனி மாதத்தில், அதாவது 16/3/24 நாம் இந்த விஷயங்களில் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ மோட்சத்தை அடையணுமானா என்ன தேவை? பக்தி வேணும். மோட்ச சாதன சாமக்ரியாம் பக்தி ரேவ கரியசி. மோட்சத்தை அடையணுமானா பக்தி வேணும். இப்போ பக்தி வேணும்னா பகவத் உபாசனைகள் பண்ணணும். பக்தி அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், பக்திக்கு நம்ம என்ன டெஃபினேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா, சுவாமி வருதுன்னா அப்படி கன்னத்தில் போட்டுக்கிறது, கார்த்தால் எழுந்து விபூதி இட்டுக்கிறது, ஒரு ரெண்டு தீ இட்டுக்கிறது, ஏதோ ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறது. இல்லை எல்லாரும் இப்போ அதெல்லாமும் நிறையா விட்டுட்டா நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ராமாகிருஷ்ணான்னு சொல்லிகிட்டே இருங்கோ, பகவான் நாமா சொல்லிகிட்டே இருங்கோ, பக்தி தான், அதுதான் பக்தி, பக்தின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ அந்த மாதிரி ஒரு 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 வித்தியாசமான ஒரு முறையில் பக்தியை தப்பாக எல்லாரும் டிஃபைன் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நிறையா பப்ளிசிட்டியே இப்போது அந்த மாதிரி ஆயின்னு இருக்கு. இப்போ பொய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வேறு மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல அந்த பொய்யுக்கு வேறு பேர்கள்லாம் வருது இல்லையா? பொய்ங்கிறது உண்மை தானே, ஆனால் ஒவ்வொருத்தர் சொன்னால் அது பொய் இல்லை, ஒருத்தர் சொன்னால் அது எந்த இடத்துலேருந்து சொல்கிறோமோ அந்த பொய்யுக்கு அதுக்குடைய பேர் மாறி போயிடுறது.
அந்த மாதிரி இது ரொம்ப லௌகீகமாக நான் போக வேண்டாமேன்னு இதில் நிறுத்தினேன். எந்த இடங்களில் பேசினா யார் பேசினா அது பொய் இல்லை அப்படின்னு ஆகிடும். வாத்தியார் ஒரு இடத்துல சொன்னார்னா அது என்ன, அது பொய் இல்லை சார், அது வேறு இந்த காரணத்துக்காக சொல்லியிருக்கு. ஒரு வியாபாரி பேசினா அது வேறு மாதிரியாக இருக்குது, ஒரு பையன் பேசினா வேறு மாதிரியாக இருக்குது, அப்பா பேசினா வேறு மாதிரியாக இருக்குது. ஆக மொத்தம் பொய் பொய் தான். ஆனால் பொய்க்கு ஒரு செல்ஃப் ஜஸ்டிஃபிகேஷன் அதை கொடுத்து அந்த பொய்யை சரியாக ஆக்க முயற்சி பண்ணுறது. இதுதான் இன்றைக்கி பக்திங்கிற பேரில் எல்லாருமே எப்படி கொண்டு வந்துட்டுருக்கா அப்படின்னு சொன்னால், அதை ஆரம்பத்திலேயே பகவத்பாதால் கண்டிச்சிருக்கா. பகவத்பாதாளுக்கு 2533வது ஜெயந்தி கொண்டாட போகிறோம் இப்போது. அடுத்த மாதம் 12ஆம் தேதி பகவத்பாதாளுக்கு 2533வது ஜெயந்தி. அந்த பத்திரிக்கை கூட கொண்டு வந்திருக்கேன். அயோத்தியா வந்து கோலாகலமாக நடக்க போகிறது மாம்பழத்தில். 2500 வருஷம் ஆச்சு அவள் சித்தியாகி. 32 வருஷம் அவள் ஜீவதசையில் 32 வருஷத்தில் அவ்வளவு காரியங்கள் பண்ணியிருக்கா. அஷ்டவருஷ சதுர்வேதினே நமஹ, துவாதசாக்கில சாஸ்திரவிதே நமஹ, பிரஸ்தானத்திர பாஷ்யகிருதே நமஹ, பாஷண்டத்வாந்த சத், இப்படி போயிட்டே இருக்கும் நாமாவளி. 8 வயசில் 4 வேதத்தையும் அத்தியாயம் பண்ணிட்டார். 12 வயசில் சாஸ்திரங்கள்லாம் அத்தியாயம் பண்ணிட்டார். 16 வயசில் பிரம்மசூத்திர பாஷ்யம் எழுதிட்டார். திரும்பவும் வியாசர் வந்து அவருக்கு ஒரு 16 வயசை கொடுத்து சஞ்சாரம் பண்ணு, இந்த வழி எல்லாத்தையும் பிரச்சாரம் பண்ணு. செஞ்ச ஒரு காரியத்தை பண்ணினா போகாது, அந்த காரியம் பிரச்சாரமாகணும். பிரச்சாரம் ரொம்ப முக்கியம். இங்கே இப்போ பிரச்சாரக்கு தான் இல்லாதனால தான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ பிரச்சாரக்கு இல்லாதனால எல்லா இடங்கள்லையும் பிரச்சனையாக இருக்குது. எது பிரச்சாரம் ஆகக்கூடாதோ அது பிரச்சாரம் அதிகமாகிடுது, எது ஆக வேணுமோ அதெல்லாம் உள்ளுக்குள்ளே அமைதியாக போயிடுது. அந்த பிரச்சாரம் வேணும். இப்போ தெய்வத்தின் குரல் அப்படிங்கிறது இப்போ எழுத பெரியவா பேசினது. இப்போ பல இடங்களில் இப்போ கல்யாண நகர் அசோசியேஷன் நடக்கிற மாதிரி பல இடங்களில் இது பிரச்சாரமாகிறது. இப்போ பிரச்சாரமாகும்போது தான் தெய்வத்தின் குரலுடைய உண்மையான விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு முடியுது. இப்போ இங்கே வந்திருக்கிறவா சில பேர் அப்படின்னா யூடியூப்பில் பார்க்குறவா பல பேராக இருந்துன்னு இருக்கா. இந்த மாதிரி பகவத்பாதால் அந்த பிரம்மசூத்திர பாஷ்யம் பண்ண உடனேயே ஞான மார்க்கத்தை தானே பண்ணினார் அவர். ஆனால் அவ்வளோ ஸ்லோகங்களையும் பண்ணினார் அவர். பிரம்மசூத்திர பாஷ்யம் பண்ணின உடனே வியாசாச்சாரியால் பார்த்தார். அவர்கிட்ட வந்து பரீட்சை பண்ணார். காசியில் வந்து பரீட்சை பண்ணுறார். அவர் பாடம் நடத்தின்னு இருக்கார். 16 வயசு சிஷ்யர் பகவத்பாதால் எல்லா சன்னியாசின்னு உட்காந்துருக்கா. 5000 பேர் அவர்கிட்ட பாஷ்ய பாடம் வாசிக்கிறான்னு இருக்குது சங்கர விஜயத்தில். அவ்வளோ பேர் பாடம் சொல்லின்னு இருக்கார். எதிர்க்க வயசானவராக ஒருத்தர் வந்து வந்து உட்காந்துட்டு நான் உன்கிட்ட கேள்வி கேட்க போகிறேன்னு வந்து ஒரு வயசானவர் பெரியவர் ஒருத்தர் வந்து உட்காந்து அவர்கிட்ட கேள்வியை கேட்குறார். நீ பண்ணின சூத்திரத்துக்கெல்லாம் பாஷ்யத்துக்கெல்லாம் வியாசாச்சாரியருடைய சூத்திரம் அது, அந்த சூத்திரத்துக்கெல்லாம் பாஷ்யம் இருக்குது, இந்த பாஷ்யத்தெல்லாம் நீ பண்ணியிருக்க, இந்த பாஷ்யமெல்லாம் சரியா அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட நான் கேட்டு நான் தெரிஞ்சுக்க போகிறேன், நான் உன்னை பரீட்சை பண்ண போகிறேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுன்னு ஒரு வயசானவர் வந்து சொன்ன உடனே பகவத்பாதால் எல்லாத்துக்கும் கமெண்ட் கொடுத்துட்டே வர்றார். ஒரு நிலையில் கூட இருந்த சிஷ்யாவில் முக்கிய சிஷ்யாலாக இருக்கக்கூடிய தோட்டக்காரவருக்கு இது என்னடா இது, இவர் கேட்குறார் அவரை சொல்கிறார், ரெண்டுமே வந்து ஒரு பெரிய பிரகாசமாக இருக்குது, சொல்கிறவரும் பிரகாசமாக இருக்குது, கேட்குறவரும் எப்படி இருக்க முடியும்னு பார்த்தா, நாம் பார்த்தா என்ன தெரியும்? லைட் அடித்து பார்த்தா நமக்கு ஒன்றும் தெரியாது. அவளுக்குன்னு ஒரு திருஷ்டி இருக்கே, அந்த திருஷ்டியில் குருநாதால நினச்சிருந்து பார்த்தா உண்மை ஸ்வரூபம் அவருக்கு தெரியறது. உடனே ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டார், சங்கர சங்கர சாட்சாத் வியாசம் நாராயணஸ்வயம் தயோர் விவாதே சம்பிராப்தே கிங்கரோ கிங்கரிஷ்யதி அப்படின்னு சொன்ன உடனே வியாசாச்சாரியாலா அந்த வயசானவராக வந்தவர் டக்குன்னு தன்னுடைய சுயரூபத்தை காமிச்சுட்டார். இனிமே மூடி மறைச்சி பிரயோஜனம் இல்லை, இவன் தத்துவத்தை புரிஞ்சுனுட்டான், யாருன்னு தெரிஞ்சுட்டான். என்ன அப்படின்னா சங்கரஹா சங்கர சாட்சாத் பரமேஸ்வரனே சங்கரனாக உட்காந்துருக்கார், நாராயணர் வியாசராக இருக்கார். இப்படி ரெண்டு பேரும் உட்காந்து பரஸ்பரம் பேசின்னு இருக்கா. நாங்களாம் கிங்கரஹா கிங்கரிஷ்யதி ரெண்டு பேரும் நடுவே இப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே புரிஞ்சுன்னு உடனே டக்குன்னு பிரத்யக்ஷமானார் வியாசாச்சாரியால். பகவத் பாதாளுக்கு தெரியும் இவர் வியாசாச்சாரியால் தான் வந்திருக்கான்னு. அவர் சண்டாலோஸ்து த்விஜோஸ்து குருரித்யேஷாம் மனிஷாம் அமன் சொன்னவர் தானே, அதனால் அவருக்கு தெரியாதா வந்துருவர் யாருன்னு அவருக்கு தெரியாதா? அதனால் உடனே பகவத்பாதாளுக்கு 16 வருஷத்தை கொடுத்தார். 816 வருஷம் இருந்து நீ இதை பிரகாசம் பண்ணு, பிரச்சாரம் பண்ணு, நீ பண்ணின விஷயம் உத்தமம். உன்னுடைய உடனே பகவத்பாதாள் சொல்கிறார், நான் என்னுடைய அவதார நோக்கம் முடிஞ்சு கொடுத்து இனிமேல் எனக்கு இங்கே அவசியம் இல்லையே. பகவானுடைய அவதாரம் முடிஞ்சு கொடுத்துனா கிளம்பிடுவா இல்லையா? கிருஷ்ணர் கிளம்பிட்டார், ராமர் கிளம்பிட்டார், எல்லாம் கிளம்பிடுவா. அவதாரம் முடிஞ்சு கொடுத்துனா கிளம்பிடுவா. பரமேஸ்வரனும் அவதாரம் முடிஞ்சு கொடுத்து, பரமேஸ்வரன் எடுத்த ஒரே அவதாரம் பகவத்பாதால் தான். விஷ்ணுவானும் பல அவதாரங்கள் எடுத்தார், பரமேஸ்வரன் அவதாரமே எடுக்கலை. சுந்தரேஸ்வரர் அங்கே வந்து மீனாட்சியை கல்யாணம் பண்ணிக்கும் போது அவர் அவதாரம்லாம் எடுக்கலை. அவர் அங்கே வந்து ஆவிர் பவிச்சார், மாறு வேஷத்தில் வந்தார், கல்யாணம் பண்ணி போயிட்டார். பிறந்து வளர்ந்து அவதார காரியமாக பண்ணினது பரமேஸ்வரன் ஒன்றே ஒன்று தான், அது பகவத்பாதால் தான். பகவத்பாதாலாக அவதாரம் பண்ணினார். ஸ்ரீருத்ரத்தில் அதுக்கு பிரமாணம் இருக்குது, வேதத்திலே பிரமாணம் இருக்குது. அப்படி இருக்க இந்த பகவத்பாதால் நான் என்னுடைய அவதார காரியம் முடிஞ்சு விட்டேன்னு ஒன்று, அப்போ வியாசாச்சாரியால் சொல்கிறார், அப்படி இல்லை, நீ விஷயத்தை பிரம்மசூத்திரம் நான் எழுதின சூத்திரத்துக்கு பாஷ்யம் பண்ணணுங்கிறது நம்ம ரெண்டு பேருக்குள்ள தேவலோகத்தில் ஏற்பட்டதான சங்கல்பம். அந்த சங்கல்பத்தில் நான் வந்து பண்ணினதுக்கான சூத்திரத்துக்கு நீ பாஷ்யம் எழுதிவிட்ட வாஸ்தவம். ஆனால் எழுதினா போராது, இது பிரச்சாரம் பண்ணணும். இதை இப்படியே விட்டுட்டு போனால் தப்பான அபிப்பிராயங்கள், தப்பான எண்ணங்கள் வந்துடும். எல்லாருமே வேதாந்தம், எல்லாருமே ஞானம் உட்காந்துட்டா கர்மகாண்டம் எங்கே போகிறது? இப்போ தேவலோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் மழை வெயில் ஒன்றும் கிடையாது, அவாவுக்கு ஒன்றும் ஜலங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, ஆகாரம் கிடையாது. அவெல்லாம் என்ன பண்ணுவா? இங்கே கர்மாக்கள்லாம் பண்ணால் தானே கிடைக்கும். அவள் எதுக்காக பண்ணணும், நாம் எதுக்கு கர்மா பண்ணணும்? நான் கொடுத்தவாளுக்கு திருப்பி கொடுக்குறதானே நம்மளோட காரியமே. எதுக்கு இங்கே அனுப்பிச்சிருக்கார்? நான் கொடுத்ததெல்லாம் எடுத்து எனக்கு திருப்பி கொடுன்னு தான் நம்ம இங்கே அனுப்பிச்சிருக்கார். அதை விட்டுட்டு நாம் வந்த இடத்துல என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதுலேயும் ஒரு கிரகஸ்தனுக்கு ஒரு திரவியத்தை கொடுக்கும் பொழுது எதுக்கு கொடுக்குறாருன்னா, சன்னியாசியும் ரட்சணம் பண்ணணும், பிரம்மச்சாரியும் ரட்சணம் பண்ணணும், எல்லா பூதகணங்கள் எல்லாரையும் ரட்சணம் பண்ணணுங்கிறதுக்கு தான் கிரகஸ்தனுக்கு திரவியத்தை கொடுத்தார். இவன் என்ன பண்ணான், எல்லாத்தையும் இது பாக்கெட்டில் போட்டுட்டான். ஏதோ பெருந்தன்மையாக பெரிய மனசோட வாரி இறைக்கிற மாதிரி பாக்கெட்லேருந்து 101 ரூபா தர்மம் பண்ணுறான். கொடுத்ததெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் செலவழித்து மீதி இருந்தால் நீ வாழ் அப்படிங்கிறது தான் கிரகஸ்தனுடைய தர்மம். உனக்குன்னு தனியாக வச்சுக்காதேங்கிறது தான் கிரகஸ்த தர்மம். அந்த மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் கர்மகாண்டத்தை யாருமே பண்ணாமல் போயிட்டா என்ன பண்ணுறது? வெறும் ஞானகாண்டம் மட்டும் இருந்தால் போகாது. அப்போது பக்தி வேணும். பக்தி இருந்தால் தான் கர்மா பண்ண முடியும். கர்மாவால் என்ன ஆகும்னா சித்தமானது சுத்தியாகும். சித்தமானது சுத்தியானால் தான் ஞானம் ஏற்படும். அந்த சமயத்தில் மோட்சம் கிடைக்கும். ததனந்தே அந்த ஞானமானது எப்போ ஏற்படுறதோ அந்த க்ஷணத்தில் மோட்சமானது சித்திக்கிறது. அப்போ சித்திக்கிறது மோட்சம். மோட்சம் கிடைக்கல, எங்கேருந்தும் வரல. மோட்சம் பிராப்தி, பிராப்திங்கிறதுனா பிராப்தியே இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்குது. எந்த பிராப்தின்னா சித்தியாகிறது ஒரு பிராப்தி இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தது நமக்கு மோட்சம். விஷத்தே ததனந்தரம் அப்படின்னு கீதையில் ஸ்லோகம். அப்படி கர்மாவை பற்றி பிரச்சாரம் பண்ணு, அப்போ தான் இந்த ஞானத்தையும் ஞானத்வாரா மோட்சத்தையும், அதாவது அத்வைதத்தை உணர முடியும். இப்போ அத்வைதத்தை தெரிஞ்சுண்டா போருமா? இப்போ தெரிஞ்சுண்டா லாபமா என்னன்னா, தெரிஞ்சுன்றதுக்கு ஒரு லாபம் உண்டு. ஆனால் அதை சதா எப்போதும் அனுசியூதமாக அதே சிந்தனையில் ஸ்மாரம் ஸ்மாரம்னா க்ஷணத்துக்கு க்ஷணம் அதையே நினச்சிட்டே இருக்கணும். ராத்திரி பகல் பகல் அப்படின்னு இல்லாமல் ததா அந்த அத்வைத சித்தாந்தத்தை நம்ம மனசுக்குள்ளே அப்படியே மனனம் பண்ணிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு மனனம் பண்ணணும்னா என்னாகும்? நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியதான லோகவிருத்தி வியாபாரங்கள்லாம் நமக்கு நிவிருத்தி ஆகணும். முதல்ல அதெல்லாம் நகர்த்தணும். அதெல்லாம் நகர்த்திட்டு எப்படி வாழறதுன்னா, நீ நகர்த்தணும்னா என்ன அர்த்தம்னா நீ பண்ணாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்தை. எல்லாரும் சாமியாராக போகிறதுக்காக இங்கே படித்து வச்சிருக்கா இல்லையே. அப்புறம் சுவாமிகளாக எல்லாரும் சுவாமியாராக போயிட்டால் யாரும் கர்மாவை பண்ணுறது? பகவத்பாதாலே சுவாமிகளாக போகணும்னு சொல்லலை, கர்மாவை பண்ணுன்னு தான் சொன்னார். அப்போ கர்மாவை தான் பண்ண சொன்னார். கர்மாவை பண்ணி பக்தியை பண்ணு, பக்தி மூலமாக ஞானத்தை கொண்டு வா, ஞானம் மூலமாக உனக்கு ஞானம் கிடச்சா மோட்சம் தானாக வரப்போகிறது. அது அந்த நிலை வர்ற வரைக்கும் நீ உன்னுடைய கர்மாவை பண்ணு அப்படிங்கிறதான ஒரு ஸ்டாண்டர்டு தான் பெரியவா இன்னும் பேசின்னு இருக்கா. இந்த தெய்வத்தின் குரலில் நம்ம ஆரம்பித்ததில் இன்னும் அந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து போகல. இன்றைக்கும் அந்த விஷயத்தை பற்றி தான் பெரியவா பேசுகிறதான பக்கங்கள் தான் இப்போ ஓடின்னு இருக்கு. இப்போ மோட்ச சாதன சாமக்ரியாம் பக்திரேவ கரீயசி, மோட்சத்தை அடையணுமானால் பக்தி தான் அதுக்கு சரியான வழி, பக்தி தான் முக்கியமானது.
பக்தினா என்ன அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு இத்தனை விஷயம் இப்போ நம்ம பேசிகிட்டே இருந்தோம். ராமகிருஷ்ணா கோவிந்தான்னு சொன்னால் பக்தியான்னா, எப்பா பகவான் நாமா சொல்கிறது பக்தி தான். அந்த பகவான் நாமாவை எப்போ சொல்லணும்? நீ கர்மாவில் பண்ணதான லோபங்கள் எதுவும் வந்துருத்து வராமல் இருக்கா எப்படின்னு உனக்கு தெரியாது, அதனால் கர்மாவை பண்ணிவிட்டு பகவான் நாமாவை சொல்லு. இல்லை பகவானை நினச்சின்னே கர்மாவை பண்ணு, ஈஸ்வரார்ப்பணமாக பண்ணு. ஆ மொத்தம் நீ கர்மாவை பண்ணாமல் பகவன் நாமாவை சொன்னால் பகவன் நாமா உனக்கு பலன் கொடுக்காது. பகவன் நாமா அக்ஷரமாக துவனியாக தான் இருக்குமே தவிர உனக்கு அந்த பலன் வராது. இப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ அதை எப்படி சொல்கிறார் அப்படின்னா, அவரே சொல்கிறார், ஸ்வஸ்வரூபானுசந்தானம் பக்தி ரீத்திய விதீயதே. அப்போ பக்தினா என்ன அப்படின்னா, பகவன் நாமா சொல்கிறது பக்தி இல்லையான்னா, பகவன் நாமா சொல்கிறது மட்டும் பக்தி இல்லைப்பா, அது பக்தியோட ஆரம்பம். நீ அதையும் சொல்லு. நம்ம பகவன் நாமக்கனா விரோதம் இல்லை. நானும் ஒரு பாகவத பரம்பரையில் வந்தவன் தான், எனக்கு ஒன்றும் பகவன் நாமா விரோதம் இல்லை. பகவன் நாமாவை நீ ஆரம்ப காலத்திலேருந்து கடைசி வரைக்கும் அது ஒரு பக்கம் ஓடிண்டே இருக்கணும். ஏன்னா பகவன் நாமாவை சொல்லும் பொழுது ஒருத்தனுக்கு பிராணன் போயிடுச்சுன்னா பகவான் சரணத்தை அடைஞ்சிருவான். அவன் கடைசியில் யாருக்கு கடைசி க்ஷணத்தில் மூச்சு விடும்போது என்ன வருதோ அதுதான் எனக்கு அடுத்த ஜென்மா. அப்போ பகவான் நாம நினச்சிட்டா பகவான் நாம பகவத் சரணத்தை போய் அடைஞ்சிட போகிறான். அது விஷயம் இல்லை, அது அனுசியூதம் உனக்கு ஓடின்னு இருக்கணும். ஆனால் கர்மாவை பண்ணிகிட்டே இருக்கணும். எதனால் கர்மாவை பண்ண? கர்மாவை பண்ணாதான் ஸ்வஸ்வரூப அனுசந்தானம். நீ யார், நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணுமே. நான் யாருன்னு நான் தெரிஞ்சிக்கிறது தான் பக்தி அப்படின்னு பகவத்பாதையிலே சொல்லிட்டார். ஸ்வஸ்வரூப அனுசந்தானம் பக்தி ரீத்ய விதீயதே. நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றி நான் புரிஞ்சிக்கணும். நான் சொல்கிறது யார்? நான் சொன்னால் இந்த கையா, காலா, சரீரமா, இல்லை கண்ணா, மூக்கா, இந்திரியமா, கர்மேந்திரியமா, ஞானே, எதை சொல்கிறது நான் அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே எதை சொன்னாலும் உள்ளுக்குள்ளே ஒரு எதை வச்சுண்டு அதை நான் சொல்கிறோமோ அதுவாக இருக்குது. அப்போ எதை வச்சுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சமயத்தில் சரீரத்தை வச்சுன்னு சொன்னேன் முழிச்சுன்னு இருக்கும்போது, கனவுல மனசை வச்சுன்னு சொன்னேன். இப்படி ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொன்றும் விட்டு போயிடுது. கனவுல சரீரம் போயிடுது, சுஷுப்தியில் மனசு போயிடுது. அப்போ இதுக்கெல்லாம் கடைசியில் எங்கேயோ ஒருத்தர் ஆதாரமூர்த்தமாக ஒன்று இருந்துன்னு இருக்கே, அந்த நிலையில் இருக்கிறது தான் நான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பல விஷயங்களில் பெரியவா மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டே இருக்கா. இப்போ சொல்கிறதுனால எனக்கெல்லாம் புரிஞ்சுடுதுன்னு நினைக்கிறேன், நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படி தான் நானும் இருக்கேன், அதில் ஒன்றும் மாறுதலே இல்லை. என்ன இப்படிலாம் இருந்துட்டா நான் ஏன் இப்படி இருக்க போகிறேன்? அப்போ ஏன் இப்படி பேசணும் அப்படின்னா, இப்படி படிக்கிறதுனாலையோ அப்படி கேட்கறதுனாலையோ நம்ம பரஸ்பரம் நல்லா மேலே வந்துட மாட்டோமா அப்படிங்கிறதான ஒரு அல்ப ஆசை. ஆசையிலே இது அல்பாசை இல்லை, இதுதான் உத்தமமான ஆசை வச்சுப்போமே. இதுதான் உத்தமமான ஆசை, ஆசைகளில் உத்தமமான ஆசை. ஸ்வஸ்வரூப அனுசந்தானம் பக்தி ரீத்ய விதீயதே. நான் யாருங்கிறது ஸ்வயம் யார் அப்படிங்கிறதால ஒரு விசாரத்தை பண்ணி அதன் மூலமாக ஒரு சித்தி ஏற்பட்டதானா, நான் அது கடைசியில் முடிவில் என்ன வரும்? ஆன்சரையும் சொல்லிட்டார். பல தடவை நான் சொல்லிட்டு இருக்கேன், கேள்வியும் சொல்லி ஆன்சரையும் சொல்லிவிடுவார். கடைசியில் என்ன? பிரம்மம் அகம் பிரம்மம்.
இந்த ஞானம் பிரம்மம், நானே அதுவாக இருக்கேன், இந்த ஆத்மாவே அதுவாக இருக்கிறது, இந்த ஆத்மா தான் அது. இப்படி சொல்ல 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 இப்படி இந்த பிரம்மமும் இந்த ஆத்மாவும் ஒன்று, அந்த பிரம்மமான ஆத்மாவாக நான் இருக்கேன். இப்படி பல விஷயங்களில் இப்போது மகா வாக்கியம் நடத்தா எல்லாம் நம்ம வேதத்தில் உள்ள ஏதோ 4 மகா வாக்கியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். 4 வேதங்களில் 4 பிரமாணமான பிரதானமான மகா வாக்கியங்கள் இருந்தால மகா வாக்கியம்னு நிறைய இருக்குது. மகத்தான அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வாக்கியங்கள்லாம் மகா வாக்கியங்கள் தான். எது மகத்தான அர்த்தமானதுன்னாக்கா எது சாஸ்வதமான பலனை கொடுக்குறதோ அது மகா வாக்கியம், அது மகத்தான அர்த்தம். எது சாஸ்வதம்னா எந்த விஷயம் வந்தாலும் அதுக்கு உற்பத்தியோ அழிவோ இல்லாதது எதுவோ அது சாஸ்வதம். ஆதி அந்தம் ரெண்டும் இல்லாதது சாஸ்வதம். ஆதியும் அந்தமும் இல்லா அருப்பெரும் அப்படின்னு ஜோதியே யாம்பாடன் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஆதியும் அந்தமும் இல்லாததான ஒரு ஜோதி ஸ்வரூபம் தானே பகவான் பரமேஸ்வரன் சொல்கிறா. ஆதி மத்திய அந்த ரஹிதாஜை நமகான்னு அம்பாளுக்கு ஒரு பேர், ஆச்சரிய அஷ்டோத்திர சதநாமாவலியா. ஆதி மத்தியாந்த ரஹிதாஜை நமஹ, ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது பரமேஸ்வரன் சொன்னால் இங்கே மத்தியமும் இல்லைன்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட வர்ற செயல் இன்னும் ஒரு படி மேலே. அந்த மாதிரியான ஒரு நிலையை நாம் பலனை அனுபவித்து அந்த பலன் எங்கெங்கெல்லாம் எந்த விதமான மகத்தான வாக்கியத்துக்கான அர்த்தங்கள் எவ்வளோ உத்தமான சாஸ்வதமான அர்த்தங்கள் கொடுத்துட்டுருக்கோ அதெல்லாம் ஒரு மகா வாக்கியமாக இருக்குது. அந்த மகா வாக்கியத்தில் சொல்லக்கூடியதான விஷயத்தோடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் பிரம்மம், இந்த உலகத்தில் இருக்கிறது முழுக்க நானாக இருக்கேன், என்னுள்ள எல்லாம் அடக்கமாக இருக்குது. நானே அவ்வளவுமா இருக்கேன்னு சொல்கிறதோ இல்லை எனக்குள்ளே அவ்வளவும் அடக்கமாகறதோ இருக்குன்றதுலையோ நீங்கள் வேறு மாதிரி எண்ணத்தில் பார்த்துட்டேன்னா தப்பாக அர்த்தம் போயிடும். நானே எல்லாமா இருக்கேன்ற கர்வம் இல்லை அந்த இடத்துல. அதே மாதிரி எனக்குள்ளே எல்லாம் அடக்கம்ன்றதுன்னு கர்வம் இல்லை அந்த இடத்துல. இதுக்கு தப்பான அர்த்தமாக பார்த்துடக்கூடாது. சர்வத்திலையும் வியாபிச்சிருக்க என்னை தவிர, அதான் பிரம்மந்தான் சர்வத்தில், எதுலேயும் எனக்கு அந்நதா ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அந்த இடத்துல. அப்படி இதெல்லாத்தையும் சொல்லி பக்தி தான் ரொம்ப முக்கியம். அதனால் சுவாமி எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அத்வைத அமைதிக்கே சுவாமி அப்படின்னு பெரியவா கொண்டு போகிறார். அத்வைதம் என்று சும்மா வாயால் சொல்லி கொண்டிருப்பதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. 71வது பக்கம் லாஸ்ட்டு கடை பேராகிராஃப், போன மாதத்தோட கண்டினியூவேஷன். அத்வைதம் என்று சும்மா வாயால் சொல்லி கொண்டிருப்பதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த நிலையில் இருக்கிற மகத்தான நிறைந்த சாந்தத்துக்கு ஒரு ரூபமாகவும் லட்சிய உதாரணமாகவும் இருக்கிற ஈஸ்வரன் என்கிறவனை பற்றிய நினைப்புத்தான் நம்மை அந்த நிலையில் அவ்வப்போது க்ஷணகாலமாகவாகுது தோய்த்து எடுக்கும். ஏன் பக்திங்கிறேன்னு சொல்கிறா பெரியவா. அந்த நிலையில் இருக்கக்கூடியதான ஒரு சாந்தமான ஒரு ரூபம், அதே மாதிரி ஒரு மூர்த்தி, அதே லட்சியத்துக்கு உதாரணமாக இருக்கக்கூடியதான ஒரு மூர்த்தி, ஒரு விக்கிரகம், அப்பேற்பட்டதான ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரன் தான். அந்த ஈஸ்வரனை நாம் நினச்சிட்டே இருக்க இருக்க என்ன நடக்கிறது அப்படின்னா, அப்பப்போ க்ஷண காலத்தில், அப்பப்போன்னா உடனே நிறையா நிறுத்தம் இல்லை, அப்பப்போ க்ஷணம், ஒரு க்ஷணம் சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணினேன்னா எத்தனை நாமாவில் நீ அம்பாவில் நினச்சேன்னா 999 நாமாவில் நினச்ச ஒரு மாத்திரத்தில் ஒரு நாமாவிலையாவது மாத்திரே நமஹா அதுலையாவது நினச்சிருக்க கூடாதா? அதுலையாவது நினைக்கணுமே. அதில் நினைக்கலங்கிறதுனால 1000 நாமாவை கொடுத்து பார்த்தா எந்த நாமாவிலையும் நம்ம நினைக்கிறது எல்லாம் சகசிரநாமம் லட்சார்ச்சனை பண்ணுறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, க்ஷணத்துக்கு க்ஷணம் அப்பப்போ பகவத் ஸ்வரூபமானது, பகவத் தியானமானது, அந்த அத்வைத சாந்த ஸ்வரூபமான ஈஸ்வர தத்துவத்தை நாம் க்ஷணத்துக்கு க்ஷணம் கொஞ்சமாவது உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு நுழைஞ்சு அப்படி லேசாக பட்டுட்டு போயிடுமே. அந்த அத்வைத நிலை நமக்கு புரியாத, புரிபடாத, நம்மால் பிரியத்துடன் ஒட்டிக்கொள்ள முடியாத ஒன்றை பற்றி சொல்வதை விட அந்த நிர்குண நிலையையே ஈஸ்வரன் என்று சகுணமாக பார்க்கிறது தான் நமக்கு பிடிப்பை தந்து நம்மை உயர்த்திவிடும். நீ கேவலம் அத்வைதம்னு நினச்சி போயிட்டே ஆனால், அதுதான் முதல்ல ஆரம்பிக்கும் போது நான் சொன்னது. ஆரம்பிக்கும் போது நான் பேச வந்த விஷயம் என்னன்னா, கேவல அத்வைதம் அப்படின்னு போயிட்டோமானா அந்த அத்வைதம் எப்படி இருக்குது, அத்வைத நிலை என்று நமக்கு புரிப்படாத, புரியல, அத்வைத நிலை புரியல, நம்மால் பிரியத்துடன் ஒட்டிக்கொள்ள முடியாத, அங்கே போய் ஒட்டிக்கவும் முடியல, ஒரு பிரியம் வரமாட்டேங்கிறது. ஒரு அலங்காரம் பண்ணி ஒரு விக்கிரகம் கை கால் மூக்கெல்லாம் வச்சா ஏதோ அம்பாலாக இருந்தால் ஒரு வயிறு மூக்குத்தி பண்ணி போடலாம், ஒரு கிரீடம் வைக்கலாம், சுவாமியாக இருந்தால் ஒரு பிறை சந்திர பிரபையை சுற்றி விடலாம், முருகராக இருந்தால் வேல் வச்சு அலங்காரம் எதையோ ஒன்று பண்ணி பார்க்கலாம், அலங்காரம் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒன்றுமே இல்லை, இது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே தெரியல, வெறும் ஜோதிங்கிறான், அந்த ஜோதியும் எதிர்க்கிறது கிடையாதுப்பா, உன் உள்ளே இருக்குங்கிறான். இதை நான் உணரவே முடியல, இதை நான் பிடிச்சின்னு எங்கேருந்து வாழறது? அப்போது அதை புரியப்படவே இல்லை, அதை புரிஞ்சிக்கவே முடியல, தேடவும் முடியல, தேடினா கிடைக்கல, எங்கே தேடுறதுன்னு தெரியல, சொல்லி கொடுக்குறவா யாருன்னு தெரியல, சொல்லி கொடுத்தாலும் புரியலை, எல்லாமே இல்லை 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 எப்படின்னு போயிட்டே இருக்கு. இந்த தலையை சொல்கிறார், ஒட்டிக்கொள்ள முடியாத ஒன்றை பற்றி சொல்வதை விட. ஆனால் அதை புரிஞ்சு வச்சோன்னா அந்த நிலை வந்துடுச்சுன்னா எதுலேயுமே புத்தி லயிக்காது. அதை அந்த ரசத்தை தான் பெரியவா புரிய வைக்கணும் பிரயத்தனப்படுறா. ஒற்றிக்கொள்ள முடியாத ஒன்றை பற்றி சொல்வதை விட அந்த நிர்குண நிலையையே, அந்த நிர்குணமான நிலை, எந்த குணமுமே சம்பந்தம் இல்லை இல்லையா? சத்வ ரஜோதமோ குணங்கள்னு வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஈஸ்வரன் மூர்த்தி அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணுன்னு ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன், எந்த வாசனை ஏதோ ஒன்று வச்சுக்கோ, எதுலேயுமே சம்பந்தம் இல்லாத இருக்கிறத விட அந்த சம்பந்தமானதான எல்லாம் சேர்ந்ததான ஸ்வரூபந்தான் ஈஸ்வரன்.
அப்படின்னு நினச்சிட்டோம்னாக்கா, சகுணமாக நினச்சிட்டோன்னா இவன் தான், இவன் தான் பகவான், இவன் தான் அத்வைதி, இவன் தான் அத்வைத ஞானத்தை கொடுக்கக்கூடியவன், அத்வைத ஸ்வரூபன், இவன் கேட்டுந்தான் உலகமே சிருஷ்டியாச்சு, இவன் தான் எங்குள்ளேயும் இருக்கான், இவன் தான் அவங்ககிட்டையும் இருக்கான், அதனால நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கோம், நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறதுனால எங்களுக்குள்ள பரஸ்பர பேதம் இல்லை, பரஸ்பர பேதம் இல்லாதனால எங்களுக்குள்ள துக்கம் இல்லை, சந்தோஷம் இல்லை, கோபம் இல்லை, பிரியம் இல்லை, ஆசை இல்லை, எதுவும் கிடையாது. நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கோம். ரெண்டுங்கிறது ஒன்று தெரியாதனால எங்களுக்கு காம்படிஷனே எங்களுக்குள்ளே வரவே இல்லை. அப்போ நாங்கள் பார்க்கும்போது பார்க்குற மாதிரி பார்க்குறோம், பேசுகிற மாதிரி பேசுகிறோம். நாங்கள் பார்க்குறோமா பேசுகிறோமா, நாங்கங்கிறதே ஒன்றும் இல்லை, நாம்னு ஒன்று சேர்ந்தா போயிட்டோம். இப்படிங்கிற நிலை எங்களுக்கு எப்போ வருதுன்னா, இந்த நிர்குணமான ஈஸ்வரனையே சகுணமாக பார்க்கும்போது நம்ம கிடச்சி பிடிச்சோம். இப்போ நிர்குணமாக இருக்கும்போது என்ன கிடைக்கணும்னு சொன்னால், இதை தானே சார் கிடைக்கணும்னு சொன்னார். அது சகுணமாக வந்தோடனே ஈஸ்வரனை வச்சுட்டே எல்லாம் நான் அதுதான் தெரிஞ்சுட்டோம். இதுதான் ஸ்ரீவித்தியில் ரொம்ப சத்தியாக சொல்லக்கூடியதான விஷயம். வேதாந்த விசாரம் பண்ணி இந்த அத்வைத சங்கராத்வைத்தம்னு சொல்லுவாள். சங்கராத்வைதத்தை சங்கர பகவத்பாதால் சொன்னதான அத்வைதத்துக்கு சங்கராத்வைதம் விவகாரத்தில் சொல்கிறது உண்டு. இங்கே இந்த சங்கராத்வைதத்தை சொல்லி சொல்லி புரிஞ்சு ஞானம் வர்றதுங்கிறது ரொம்ப துர்லபமாக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் இந்த காலத்தில் எது என்னென்னா சாக்தாத்வைதம் வசதியாக இருக்குது. ஏன்னா சங்கராத்வைதத்தில் என்னென்னா நேத்தி நேத்தின்னு சொல்லுவாள். இது இல்லை இது இல்லை, நீ எதை பார்க்குறியோ அது இல்லை, இந்த மரத்தை பார்த்தியா அது இல்லை விட்டுடு, அந்த கிளையை பார்த்தியா ஆமாம் அந்த கிளையை விட்டுடு, அதுக்கு நடுவில் 2 இலைகள் இருக்கா, 4-5 இலை இருக்கா ஆமாம் அதையும் விட்டுடு, அதுக்கப்புறம் ஒரு ஆகாசம் தெரிஞ்சுதா ஆமாம் அதையும் விட்டுடு, அதுக்கப்புறம் ஒரு சந்திரன் தெரிகிறதா ஆமாம் தெரியுது அதுதான் அப்படின்னு சொல்லணும். எல்லாத்தையும் விட்டுடு விட்டுடு விட்டுடுன்னு சொல்லி கடைசியில் சந்திரனை பார்க்கணும். அது வசந்த நிலை. இப்போ சாக்தாத்வைதம் எப்படி இருக்குன்னா, மரத்தை பார்த்தேன் ஆஹா அம்பாள், கிளையை பார்த்தேன் ஆஹா அம்பாள், அதில் இருக்கிற இலையை பார்த்தேன் ஆஹா அம்பாள், இலையும் அம்பாள், மேலே தெரிஞ்ச ஆகாசம் ஆகாசமும் அம்பாள், அங்கே மேலே சந்திரன் சந்திரனும் அம்பாள். மரத்தை பார்க்கும் பொழுதும் சந்திரனை பார்த்தவனுக்கும் ஒரே பலன். இது சாக்தாத்வைதத்தில் இருக்குது. சாக்தாத்வைதம்னு சொல்கிறதுனா உபாசனைன்னு வச்சுக்கலாமே, தேவதா உபாசனை. இந்த தேவதா உபாசனையை கொண்டு நிர்குணமான ஈஸ்வரனை சகுணமான ஈஸ்வரனாக கல்பிச்சு சகுணமான ஈஸ்வரனாக உபாசனை பண்ணி அந்த உபாசனா பலத்தினால சித்த சுத்தியை ஏற்படுத்திண்டு அந்த சித்த சுத்தி நல்ல, அதாவது நம்ம கான்ஷியஸ் வேணும். பியூர் கான்ஷியஸ்னஸ்ங்கிறது எப்போ வரும்? கான்ஷியஸே இல்லை, எங்கிறது பியூர் கான்ஷியஸ்னஸுக்கு போகிறது? எங்கே அப்சல்யூட்டுக்குள்ள இங்கே வேலையே கிடையாது. இங்கே கான்ஷியஸே வச்சுக்க முடியலன்னாக்கா எங்கே பியூர் கான்ஷியஸ்னஸ் எங்கேருந்து கிடைக்கும்? தியானம்ங்கிறது நயா பைசாக்கு வேலை இல்லாமல் இருக்குது. உட்காந்த உடனே எக்கச்சக்கமான ஓட்டம் ஓடுறது சார்னா பெரியவாளே அது பின்னாடி சொல்கிறார், உட்காந்தா எங்கெங்கேயோ ஓடுதுங்கிறா மனசில். அவள் நம்மளுக்கு சொல்லி காமிக்கிறா, அவளுக்கு ஓடலை, நமக்கு அப்படி ஓடும்னு சொல்லி காட்டுறா அவள். அப்படி சொல்கிறத விட சகுணமாக பார்த்து, ஏன்னா எதுக்காக இதை இந்த பேராகிராஃப் திருப்பி எடுத்தேன்னா, போன வாரம் இந்த பேராகிராஃபில் போன மாதம் இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன், டைமாக எடுத்தேன், 8:05 ஆகிடுத்தேன்னு வேக வேகமாக முடிச்சுன்னேன். அதனால் இந்த பேராகிராஃப் மறுபடியும் எடுத்தேன்.
சகுனமாக பார்த்து நமக்கு படிப்பிடிப்பை தந்து நம்மை உயர்த்திவிடும். இப்படி உயர்த்திவிடவே சுவாமி நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிறார். சுவாமி தேவைப்படுறார், அத்தியாவசியங்கிறது புரிய வைக்கிறதுக்கு தான் பேசின்னு இருந்தோம். அவரிடம் நமக்கு பக்தியும் அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது இல்லையா? அவர் நம்ம உயர்த்தி வர்றது, அதனால் சுவாமி அத்தியாவசியமாக தேவைப்படுறார். அவரிடம் பக்தி பண்ணுறதும் நமக்கு ரொம்ப அத்தியாவசியமாக அதி அவசியம், அத்தியாவசியம். அவசியம் அவசியம்னா முக்கியம், அதி அவசியம்னா ரொம்ப முக்கியம், அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது. ஆக சம்சாரத்தில் நமக்கு ஏற்படுகிற துக்கங்களின் நிவிருத்திக்காக பக்தி என்று இல்லாமல், பக்தியை நான் போட்டுருந்தேன் அந்த இடத்துல, என்று இல்லாமல், உபாசனை என்று இல்லாமல், நம்மை நாமே தெரிந்து கொண்டு ஆத்ம சாந்தத்தில் நிறைந்து இருப்பதற்கு வழியாகவே ஈஸ்வர பக்தி வேண்டும். ஆத்ம சாந்தத்தில் நிறைந்து இருப்பதற்கு வழியாகவே ஈஸ்வர பக்தி வேண்டும். சுவாமி எதற்கு? அத்வைத அமைதிக்கே அப்படின்னு ஒரு சாப்டரை முடித்தார். 72.